சோத்துக்கு சுத்து சுத்துறோம் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு.
ஏய், இப்பயும் அந்த வெரைட்டி ரைஸ் வரலன்னு வச்சுக்கோயேன்.
இது நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதான் வரும்.
வா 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 கொஞ்சம் இன்னும்.
ஏ, வந்துருச்சு.
எனக்கு சம்டைம்ஸ் இந்த பிரெக்னென்ட் ஆகணும்னு ரொம்ப ஆசை இருக்கும்.
வாட்
அந்த வெரைட்டி ரைஸ்க்காகவே.
சமைப்பாங்க. நான்
ஒரு பயங்கரமான ஹெட் ஷெஃப் ஒருத்தங்க இருக்காங்க.
ஷெஃப் இருக்காங்க, சூப்பரா சமைப்பாங்க. அவங்க கிட்ட இந்த வார்த்தையை மட்டும் சொல்லு, பிரெக்னென்ட் ஆகணும் அப்படின்ட்டு.
என்ன பிரெக்னென்ட் ஆகணும்னா
அவங்க ஒரு லேகியெல்லாம் வச்சு கொடுப்பாங்க உனக்கு.
ஏய் இரு, கல்யாணம் பண்ண பண்ண ஒரு மாதிரி இருக்கும்ல.
நம்ம போய் அங்க போய் பேசலாமா?
ஆ ஓகே. நீங்க என்ன எல்லாருக்குமே செல்ல பேர் வைப்பீங்களாமே, பெட் நேம்.
இருக்கே, நீ குட்டி நாய்க்குட்டி மாதிரி இருக்கு.
எனக்கு அந்த மாதிரி ஏதாவது வைங்க.
அவ்வளவுதான்.
நாய்க்குட்டி கூப்பிடுறீங்களா என்ன?
அதனால என்னப்பா, அதெல்லாம் விசுவாசம்.
ம், எனக்கு பிடிக்கும் ரொம்ப நாய்க்குட்டி.
ஆ.
என்ன பண்ணி தர போறீங்க இப்ப எனக்கு?
நல்ல பேருங்க.
புளியோதரைப்பா,
புளியோதரை.
அம்மா ஜாக்லினை நீங்க வேற எங்கெல்லாம் பாத்திருக்கீங்கம்மா?
கோலமாவு கோகிலா, இந்த உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுப்பா,
கோலமா கோகிலா.
இப்ப நேர்ல பார்க்க பிடிக்கலையா?
ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இருந்தா Nayanthara க்கு தங்கச்சியா குத்துது. எப்படிதெல்லாம் நடிக்கிறம்மா.
அது எதுக்கு தெரியுமா பண்ண அந்த படமே? வெளில போனா சொல்லிக்கலாம், ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நான் Nayanthara வோட தங்கச்சி காய்ஸ். எல்லாரும் கேட்பாங்களே, நீ என்ன பெரிய
ஐயோ, போன போன வாரம் போன வாரம் ஒருத்தி வந்தா, நான் தான் Nayanthara அப்படின்னு சொல்லிட்டு வந்து உயிரை வாங்கி ஆஹ்
அவளை வந்து விட்டுரு, அவளை எக்ஸெப்ஷன் விஷயம்.
One more water
One more water.
ஊத்துமா?
ஏய், இவங்க எப்படி இது மாதிரி நீ என்ன வேணா பேசு நான் கேட்பேன் அந்த மாதிரி இருக்காங்க.
அந்த மாதிரிதான்.
வாப்பா வாப்பா.